வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் மீனராசியின் வருட பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். 2025 மீனராசியின் வருட பலன். சோதிடத்தின் விதிகளை பயன்படுத்தி மீனராசியின் ஜாதகத்தை உன்னிப்பாக கவனித்து வடிவமைக்கப்பட்ட விரிவான கணிப்புகள் மற்றும் இந்த ராசியின் காதல் வாழ்க்கை, தொழில், ஆரோக்கியம் மற்றும் பலவற்றுக்கு ஏற்ற பலன்கள் இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மீனராசிக்கு 2025ஆம் ஆண்டு நல்லதொரு கலவையான பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும் என்று நம்பலாம். நீங்கள் ராகுவின் செல்வாக்கு மே மாதத்துக்கு பிறகு உங்கள் முதல் வீட்டை விட்டு அவர் வெளியேறுகிறார், 12ஆம் வீட்டிற்கு செல்கிறார். இதனால் உங்களிடம் உள்ள மன அழுத்தத்தை குறைக்கவும் நிம்மதியாகவும் தங்களால் உணர முடியும். மறுபுறம் மார்ச் மாதத்தில் தொடங்கி சனி பகவான் உங்கள் முதல் வீட்டிற்குள் நுழைகிறார். இது சில நேரங்கள் உங்களை சோம்பேறியாக மாற்றக்கூடும் அல்லது நீங்கள் உணரக்கூடும். ஆகையால் நீங்கள் உங்கள் வேலை தொடர்பான விஷயங்களில் மற்றும் தொழில் என்று வியாபாரத்தை குறிப்பிட்ட அளவு சற்றெற கவனக்குறைவுடன் கையாளக்கூடாது என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் மிக்க விடாமுயற்சியுடன் பணிபுரிந்தால் நல்ல பலன்களை ஆதாயத்தையும் உங்களால் பெற முடியும். மற்றும் நீங்கள் அலட்சியமாக தொழிலிலும் வேலையிலும் வியாபாரத்தில் இருப்பதை முக்கியமாக தவிர்க்க வேண்டும். இல்லையென்றால் உங்களுக்கு நட்டம் அதிகமாக சேரும். இந்த ஆண்டு குரு பகவானின் பயிற்சியும் உங்களுக்கு பல்வேறு விளைவுகளை தரும் என்று கணிக்கப்படுகிறது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முன் வியாழன் லாப வீட்டை பார்த்து நல்ல லாபம் பெற செயல்படுவார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு உங்கள் நேர்மை யாவற்றிலும் பலனளிக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வீட்டை விட்டு விலகி வாழும், தொழில் செய்யும், வேலை செய்யும் மீனராசியின் புத்திரர் வெற்றி பெறுவார்கள். தொலைதூரத்தில் வேலை செய்து பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்களும் நல்லதொரு வெற்றியை அடைய முடியும். தங்கள் பிறப்பிடத்தின் அருகில் உள்ள பகுதிகளில் மீதமுள்ள பணியாளர்கள் தங்கள் வேலையை சிறிது திருப்தி அற்றவர்களாக தொடரக்கூடிய சூழலும் இருக்கிறது. சற்று சோம்பலை அகற்றி தொடர்ந்து செயல்பட்டால் நீங்களும் வெற்றி பெறுவீர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு உங்களுக்கு சராசரியாக அல்லது சில சூழ்நிலையில் சராசரியை விட சிறந்ததொரு பலனை தரக்கூடிய தன்மையில் செயல்படும் என்று கணிக்க முடிகிறது. ஆகவே மீனராசி மக்கள் சற்று விழிப்புடனும் சுறுசுறுப்புடனும் சோம்பலற்று செயல்பட வேண்டும். எண்ணி துணிக கருமம் என்பதற்கு ஏற்றவாறு ஒரு தொழிலை ஆதி அந்தம் அறிந்து செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.